நாம் உபயோகித்த, நம்ம யூஸ் பண்ண பழைய துணிமணிகளை தானம் கொடுப்பது நல்லதா?
Dream Makers Entertainment channel நேயர்களுக்கு வணக்கம். நல்ல ஒரு அருமையான ஒரு கேள்வி ஒண்ணு. ஏன்னா இது நிறைய அவேர்னஸ் வந்து இருக்கணும். இப்ப நம்ம உபயோகித்த பொருள்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நம்மளுடைய துணிமணிகள். இப்ப வீடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த அவங்க உபயோகித்த எல்லாத்தையுமே வந்து நம்ம கொடுத்துருவோம். நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அவங்க படுத்திருந்த பாய், அவங்க படுத்திருந்த தலகாணி, படுத்திருந்த பெட்ஷீட்டு, பெட்டு எல்லாமே நம்ம போட்டுடுறோம். பட் ஒரு சென்டிமெண்ட் வேல்யூக்காக அந்த அப்பா கட்டின வேஷ்டி இல்லை அவங்க அந்த அம்மா கட்டின புடவைன்னு சொல்லி நம்ம வச்சிருப்போம். இதெல்லாம் சென்டிமெண்ட் வேல்யூக்கு நல்லா இருந்தாலும் கூட சாஸ்திரங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, இறந்தவர்கள் உபயோகித்த எந்த ஒரு பொருளையும் வைக்கக்கூடாது, குறிப்பாக இந்த உடுத்தின ட்ரெஸ்ஸஸ் வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, நம்ம உடுத்துறோம் இல்லையா, நம்ம உடுத்த நம்ம உடம்புல இருக்கு, அந்த உடம்புல இருக்கிற நம்ம உபயோகித்த இந்த ஆடைகள்ல நம்மளுடைய சுவாசம் இருக்கும், நம்மளுடைய மூச்சு காத்து அதுல படுது இல்லையா. சோ நம்ம டெய்லி யூஸ் பண்ற அந்த ட்ரெஸ்ஸஸ். அதனாலதான் நீங்க பாருங்க, இந்த மாந்திரீகம் செய்யறவங்க எல்லாமே நம்மளுடைய துணியை எடுத்துட்டு போவாங்க. நம்ம உபயோகப்படுத்தின துணியில வந்து நமக்கு இந்த செய்வனை செய்யறதோ இந்த ஏவல் செய்யறதுக்கோ நம்ம அங்க இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளோட அந்த துணி, நம்ம உபயோகித்த துணியே போதும். ஏன்னா அதுக்கு அவ்வளோ பவர் இருக்கு நம்ம யூஸ் பண்ண இந்த ட்ரெஸ்ஸஸ்க்கு. இப்போ குழந்தைங்கள்லாம் ஏதாவது வெளியூர்ல இருப்பாங்க, அம்மாக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த சட்டையை மடிச்சு அதை பையில வச்சு கோவில் சுத்துவாங்க, அவங்களுக்காக பண்றதாக சொல்லுவாங்க. ஸோ நம்ம உபயோகித்த துணிமணிகள்ல நம்மளுடைய சுவாசம் இருக்கும், அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. ஸோ இதை வந்து நீங்க தானமாக நீங்க கொடுக்கும் பொழுது மற்றவங்க அதை எவ்வளோ கரெக்டா யூஸ் பண்ணுவாங்க, அதை வந்து மிஸ்யூஸ் பண்றதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. அதனால தயவு செஞ்சு நீங்க யூஸ் பண்ண இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் தானமா கொடுக்குறேன்னு சொல்லி நம்மளே அதை நம்ம காசுலயே நம்ம சூனியம் வச்சுக்கிட்ட கதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால அந்த மாதிரி பண்ணாதீங்க. இதெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இன்னைக்கு வந்து நம்மளுடைய பழைய துணிகள் எல்லாத்தையுமே வந்து முக்காவாசி அந்த காலத்துல எல்லாம் வந்து கடல்ல போட்டுருவாங்க. இதை வந்து தண்ணியில விட்டுறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி விட முடியாத கேசஸ்ல நீங்க நல்லா கட்டி குப்பையில கூட போட்டுருங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு விதத்துல அதை டிஸ்போஸ் பண்ணிடுங்க. பட் வந்து தானமாக கொடுக்கறது அப்படிங்கிறது அட்வைசபிளே கிடையாது. ஏன்னா நம்மளோட இன்னொன்னு இதுல வந்து என்னன்னு கேட்டா, இப்போ ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க.
அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இதை வேற யாராவது ஒரு நெகட்டிவ் பர்சனுக்கு கொடுப்பாங்க. ஸோ இவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய வியாதிகள் அவங்க உடுத்தும் பொழுது அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தரித்திரம் இவர்களை அண்டும், அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வியாதி இவர்களை அண்டும். அதனால கூடுமான வரைக்கும் அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா அந்த பிரின்சிபல் எல்லாம் ஃபாலோ பண்ணாங்க. ஒருத்தர் உபயோகித்த பொருளை அடுத்தவர்கள் உபயோகிப்பது கிடையாது, ஆடைகள் உட்பட. ஆனா இன்னைக்கு வந்து என்ன ஒரு ஃபேஷன் ஆயிருச்சுன்னா, இந்த சில நடிகர்கள் பாக்குறேன், சில நடிகைகள் பாக்குறேன், அவங்க உபயோகித்த புடவையெல்லாம் ஏலத்துக்கு போடுறேன், சேரிட்டிக்கு பண்றேன்னா சொல்றாங்க. ஸோ காசு சம்பாதிக்கணும், காசுக்காக இந்த மாதிரி விஷயங்களையும் கட்டின பட்டு சேலையெல்லாம் வந்து சேரிட்டிக்கு பண்றேன்னு சொல்லி சில இடங்கள்ல வந்து அது நடக்குது. அது ரொம்ப தவறான ஒன்று. இவங்க வந்து ஒரு படத்துல கட்டின ஒரு புடவைய வந்து சேரிட்டிக்காக விற்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை அடுத்தவங்க வாங்குறதுங்கிறது சாஸ்திரப்படியோ இல்ல ஹைஜீனாவோ இல்ல ஒருத்தருடைய எனர்ஜி லெவல் இன்னொருத்தருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே தவறான ஒன்று. தயவு செஞ்சு நீங்க உபயோகித்ததை தானமாக கொடுக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Dream Makers Entertainment சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.